போலாமா இங்கே?
போயிடு போயிடு. சக்கரை போட்டியா? சக்கரை நீ போடலையா?
குளிர்ச்சி இல்லை இல்லை ஐயா, மேலே குளிர்ச்சி நிற்கிதுங்களா?
போட்டீங்க. தண்ணி ஊற்றி.
தூசி
இப்படி குளிர்ச்சி நிற்கணும்.
இல்லை இல்லை, இது போடலை, கவலைப்பட.
போடவே இல்லைங்கய்யா.
போடவே இல்லையா? நல்லா
ஆனாலும் குளிர்ச்சி இருக்கும்.
போட்டால் தானே நிறுத்தணுன்றீங்க. நீங்கள் என்ன?
நட்பு ஆராய்ந்து எண்பது.
அதனால எங்கேயும் வெளியே போக முடியாது.
சரி சரி, நான் பார்க்கல உங்களை, அதான் பார்த்தேன்.
ஒரு நாள் நிகழ்ச்சி கூட பார்க்க முடியாது.
சரி சரி, நல்லா சிறப்பாக இருக்கும்.
வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி இருபத்தி இரண்டாவது நிகழ்வு. நிகழ்வின் தொடக்கமாக தோழர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை கூறி நிகழ்வினை தொடங்குகின்றோம். ஒரு சிறிய பாடல். தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறை பரப்பி கொண்டிருக்கின்ற அந்த பைத்தியக்கார சீமான், அவனை கண்டித்து ஒரு பாடல். மானத்தை விலைகூவி வித்து, மானத்தை விலைகூவி வித்து இங்கே மார்தட்டி கழிக்கின்றான் பித்து, நாணத்தை உணர் உணர் நரும்பறுத்து இங்கே நாயாக குறைக்கின்றான் வெத்து, ஈனத்தை முதலாக வைத்து தமிழ் ஈழத்தை உடையாக தைத்து கேணத்தை கதையாயுரைத்து கொடும் கேடுகெட்டான் கதைப்பான் கள்ளத்து, சோறிட்டால் வாலாட்டி ஓடும் நாயும் தோழமையாய் நன்றியுடன் நாடும், ஏறி வந்த ஏணி உடைத்தாடும் இந்த இழிபிறவி நாயின் கீழாகும். சோறிட்டால் வாலாட்டி ஓடும் நாயும் தோழமையாய் நன்றியுடன் நாடும், ஏறி வந்த ஏணி உடைத்தாடும் இந்த இழிபிறவி நாயின் கீழாகும். கண்டாலே தீற்றென்றான் காலை, அவன் பார்த்தாலே தீட்டு அப்படின்னு பாப்பான் சொல்லிட்டு இருக்கான். கண்டாலே தீற்றென்றான் காலை, நக்கி களிப்புடனே ஆட்டுகிறான் வாளை.
கண்டாலே தீற்றென்றான் காலை நக்கி களிப்புடனே ஆட்டுகிறான் வாளை. பெண்டாண்ட புராணத்தின் ஓலை, பெரிய புராணம் தான் அவருக்கு இனிக்குதான். இறைப்பகை நாயனார் ஒரு கதையை படிச்சாருன்னா அவனுக்கு தெரியும். பெண்டாண்ட புராணத்தின் ஓலை உனக்கு பிடித்தால் நீ மானமற்ற கோழை. பெரியாரா தமிழினத்தின் எதிரி, அட பேமானி நீதான் புல்லுருவி. பெரியாரா தமிழினத்தின் எதிரி, அட பேமானி நீதான் புல்லுருவி. அரியாராம் பெரியார் அன்பு அருவி, எமை ஆள வைத்தே அழகு பார்த்த துறவி. பெரியாரா தமிழினத்தின் எதிரி, அட பேமானி நீதான் புல்லுருவி. அரியாராம் பெரியார் என்ற பருவி, எமை ஆள வைத்தே அழகு பார்த்த துறவி.
ஆ வைங்க.
கல்வி தந்து கண்திறந்தார் பெரியார், நாற்ற கலிசரையே சொல்லவர்க்கிங்கு இணையார்.
வார்த்தை.
வெல்மருந்தின் வீரியமாம் பெரியார், உன்போல் வீடனர்கள் இனம் பழித்த இனம் அழித்த பழியார். வெல்மருந்தின் வீரியமாம் பெரியார், உன்போல் வீடனர்கள் இனம் அழித்த பழியார். பெண்ணுரிமை மீட்டவர்தான் பெரியார், பால் பேதங்களை சாய்த்த புகழ் புரியார். வன்கொடுமை கண்டால் அவர் எரியார், அதில் வருபட்டார் வேதமறை நெறியார். சமத்துவத்தை வென்றவர்தான் பெரியார், சாதி சாக்கடையை தூர்த்தழித்த மதியார். இமயத்தை இழிக்கும் நீ சிறியார், உன் இருப்புதனை நாளை எவரும் அறியார். இமயத்தை இழிக்கும் நீ சிறியார், உன் இருப்புதனை நாளை எவரும் அறியார். தேக்கரிக்க வந்தகரையானே, தேக்கரிக்க வந்தகரையானே, பழத்தில் தோற்றழிந்து போய்விடுவாய் வீணே. நாக்காலே வணிகம் செய்வானே, நாக்காலே வணிகம் செய்வானே, உனக்கு நல்லின் நன்னிலையே கிட்டா சீமானே. வாடகைக்கு வாய் தன்னை விட்டு நீ வாந்தி என வஞ்சர் கொள்
சொல் கொட்டு தாடகை போல் வாளுரிமை கெட்டு நாற் சந்தியிலே நிற்பாய் நீ பட்டு. தூக்கிலேற்ற வீதிமன்றில் தொங்கு உன் துரோகத்தை உலகறியும் அங்கு ஊக்கிழந்த ஊனாய் நீ தங்கு என ஊது மான தமிழ் படையே சங்கு என்று சொல்லி தந்தை பெரியாரை இழிவு செய்த அந்த பைத்தியக்காரனை என்ன சொல்வது, கண்டிப்பதா? அவன் தன பெரும்பாட்டன் பாரதியை போல இன்றைக்கு பாண்டிச்சேரிக்கு தப்பி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றான். வரட்டும் தமிழ்நாட்டிற்கு அவனுக்கு என்று சொல்லி நிகழ்விற்கு வந்திருக்கின்ற தோழர்களை வரவேற்பதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டாவது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் நட்பாராய்தல் என்ற குறளின் பத்து குறள்களுக்கு அவங்க வந்து விளக்கமாக எடுத்து சொல்லி நம்ம எல்லாம் மகிழ்விக்க இருக்கிறார்கள். இதற்கு முன்பும் இந்த அதிகாரத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரத்தையும் அவர்கள் வரிசையாக அங்கே இதே மன்றத்தில் அவங்க வந்து சொற்பொழிவாற்றி இருக்கிறார்கள். மிகவும் அருமையான உரை. அந்த உரை இந்த உரையை கேட்க வந்திருக்கும் உங்கள் எல்லோரையும் மற்றும் தலைமை உரையாற்றிய ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம், அப்புறம் மேடையில் அமர்ந்திருக்கிற ஐயா தொல்காப்பியன் அவர்கள், அப்புறம் தங்க தனலட்சுமி அம்மா, அவங்க இணையர் துரைராசு அவர்கள், அப்புறம் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியாரை இழிவு செய்த சீமானை கண்டித்து சமீபத்தில் ஒரு கூட்டம் நடந்தது. அண்மையிலே சுபவீ அவர்கள் பேசும்போது வருத்தப்பட்டு ஒன்றை சொன்னார்கள். நம்முடன் வந்த தம்பி, நம்மால் மேடையாற்றப்பட்ட தம்பி இப்படி போய்விட்டானே என்று வருத்தமாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அது ஏன் என்று இன்று வள்ளுவர் விடை தந்திருக்கின்றார். நட்பு ஆராயாமல் கொண்ட நட்பு அது என்பதால் வள்ளுவர் சொல்லுவார், நீ சாகும் வரை அதை உன்னை துரத்தும் என்பார். அப்படிப்பட்ட அந்த நண்பு. அந்த வகையிலே இன்றைக்கு நட்பாராய்தலே வள்ளுவர் இதற்கு என்ன விடை சொல்கிறார் என்பதை கேட்போம். அதற்கு முன்னதாக இங்கே வந்து வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றி அழகனாரை தொடக்க உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன். கீழே கத்தப்படுவா?
வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் எத்தனாவது?
ஆயிரத்தி இருபத்தி
ஆயிரத்தி இருபத்தி எட்டு
ரெண்டு
ரெண்டு புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆயிரத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாவது நிகழ்வு.
இருபத்தி ரெண்டா
இதற்கு புதுமை இலக்கிய தென்றலுக்கு தலைவராகவும் இந்த நிகழ்வின் தலைவராகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் பாவலர் மீனாட்சி சுந்தரத்துக்கும், இந்த தொடர் சொற்பொழிவினை ஆற்றுகின்ற இந்த அருமை நண்பர், நாங்கள் ரெண்டு பேரும் நட்பு ஆராயாமல் நட்பு கொண்டவர்கள் தான்.
அவர் நட்பை இன்னைக்குதான் ஆராயிறாரு. நாங்கள் பல ஆண்டுகளா நண்பர்களா இருக்கிறோம். ஆனா அவர் நட்பை இன்னைக்குதான் ஆராயிறார். நாங்கள் தமிழை ஆராய்ந்தவர்கள். அவரும் தமிழை ஆராய்ந்தவர், நானும் தமிழை ஆராய்ந்தவன், நானும் குறளை ஆராய்ந்தவன், அவரும் குறளை ஆய்ந்த ஆராய்ந்தவர். அதனால் நட்பு கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நான் சில நேரங்களில் சாதாரண தமிழை ஒலி ஒலித்து விடுவேன். இருந்தாலும் அவர் எச்சரிக்கையாக தனித்தமிழை ஒலிப்பார். அதிலேயும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. எல்லாம் தமிழ் தான். அதே நேரத்தில் நாங்கள் இருவரும் பகுத்தறிவாளர்கள். இதுதான் முக்கியமான செய்தி. எங்களை இணைப்பது பகுத்தறிவு. அவரும் பகுத்தறிவாளர், நானும் பகுத்தறிவாளர். இதிலிருந்து எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதனால் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நட்பை ஆராய வேண்டிய தேவையே இல்லை எங்களுக்கு. நாங்கள் ஆராய்வது தமிழும் குறளையும் பகுத்தறிவும் தான். பெரியாரை பிடித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியார் என்கின்ற ஒரு தொப்புள் கொடிதான் எங்கள் இருவரையும் இணைத்திருக்கிறது. பெரியார் என்கின்ற ஒரு தொப்புள் கொடிதான் எங்கள் இருவரையும் இணைத்திருக்கிறது. அந்த நட்பு ஆராய்வதில் நாம் திருக்குறளில் இல்லாத செய்திகள் இல்லை என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாவேந்தரே ஒரு பாட்டு பாடியிருக்கார், இல்லாதது இல்லை, திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று சொல்லுகிறார். நான் நூற்றுக்கணக்கில் சொல்லி வச்சிருக்கிறேன், இல்லாதது இல்லை, கடவுள் என்ற சொல் இல்லை. ஏன்னா இந்த இந்த இடத்துல ஒரு செய்தியை நான் சொல்லணும். பெரியாரும் திருவள்ளுவரும் ஒன்று, பெரியார் கொள்கையும் திருக்குறளும் ஒன்று. இதுல வேறுபாடே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, பெரியார் கடவுள் இல்லை என்னாரு, திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து பாடவில்லை. அது இருக்கிறதெல்லாம் செய்தி வேற, அங்க அந்த செய்திக்கு ஆராய்ச்சிக்கு போலாம். பெரியார் மதம் இல்லை வேண்டாம்னாரு, திருக்குறள்ல மதம் கிடையாது. பெரியார் சாதி வேணாம்ன்றாரு, திருக்குறள்ல சாதி கிடையாது. எனக்கு மொழி பற்றும் கிடையாது, எந்த பற்றும் கிடையாதுன்னாரு பெரியார். திருக்குறள்ல மொழி பற்றே கிடையாது. தமிழ் மொழின்னு எங்கும் இல்லை, தமிழ் இனம் என்று எங்கும் இல்லை, தமிழ் தமிழ் பண்பாடு என்று எங்கும் இல்லை, தமிழ்நாடு என்று எங்குமே இல்லை. அப்போ எப்படியெல்லாம் திருக்குறளோட பெரியார் ஒத்து போகிறாருன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, சாஸ்திர சடங்கு சூம்பு கடவுள் என்ற சொல்லு, மதம் என்ற சொல்லு, சாதி என்ற சொல்லு எது திருக்குறளில் இல்லையோ அதையெல்லாம் வெறுத்தவர் பெரியார். எதையெல்லாம் அவர் போற்றினாரோ அதையெல்லாம் போற்றுபவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் போற்றியதையெல்லாம் பெரியார் போற்றுகிறார்.
எது திருக்குறளில் இல்லையோ அதையெல்லாம் வேணாம்னாரு. கடவுள் இல்லையா? இல்ல, தேவையில்லை. அவர் கடவுளை பாடல. ஆனா சொன்னார் ஏற்கனவே, நானும் எல்லா நூலை போலவும் திருவள்ளுவரும் அப்படித்தான் என்று கருதி கொண்டிருந்தேன். என்னை மடை மாற்றியவர் பாவை மாணிக்க நாயக்கர் என்ற ஒரு பொறியாளர். அவர்தான் மேட்டூர் அணையை கட்டியவர். அவர்தான், ஐயா நீங்க சொல்ற கருத்தெல்லாம் உரையாசிரியர்கள் சொல்லுகிறார்களே தவிர திருவள்ளுவர் அந்த கருத்தை சொல்லவில்லை என்று சொல்லுகிறார். அதற்கு பிறகுதான் அவர் திருக்குறளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இதே பொங்கல் நாள் பதினைந்து பதினாறில் அவர் அந்த பிராட்வே என்று இப்போது சொல்லுகின்ற பகுதியிலே இரண்டு நாள் மாநாடு நடத்துகிறார். அந்த உலகத்திலேயே பதினெட்டு புராணங்களையும் போட்டு கொளுத்து, சிலப்பதிகாரத்தை கொளுத்து, மனுநீதி சாஸ்திரத்தை கொளுத்து என்று சொன்ன தந்தை பெரியார் உலகத்திலேயே யாரும் ஒரு நூலுக்கு மாநாடு நடத்திய வரலாறு கிடையாது தந்தை பெரியார் வரையில். அப்படி திருக்குறளுக்கு ஒரு மாநாடு நடத்தி அதன் வாயிலாக ஒரு ஐந்து அறிஞர்களை தேர்ந்தெடுத்து அதில் மு வரதராசனாரு, புலவர் குழந்தை, அப்புறம் பா இவரு நாவலர் சோமசுந்தர பாரதியார், அவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், கா அப்பாதுரையார் எல்லாம் அந்த அவையில் இருக்கிறார்கள். அதில் ஐந்து பேரை கூட்டி இப்படி மாணிக்க நாயக்கர் சொன்னாரு, அதனால நீங்க சீர்திருத்த உரை எழுதி கொடுங்கள் என்று கேட்டார். அப்படி எழுதி கொடுத்த முதல் நாள் புலவர் குழந்தை தான். இருபதே நாளில் ஒரு சீர்திருத்த உரையை எழுதி கொடுத்தார். அதற்கு பிறகு மூவா எழுதினார். ஆனால் பரிமேலழகரை தழுவிக்கொண்டு. ஆனால் சீர்திருத்த உரை எழுதினார் நாவலர் சோமசுந்தர பாரதியார். எல்லாவற்றுக்கும் இல்லை, அவரு நேரடியாக ஆய்வு உரை எழுதாமல் கருத்துரை சொல்லுகிறார். இப்படி பிறகு அப்பாதுரையார் எழுதினார் பகுத்தறிவு உரை தான். பத்தாயிரம் பக்கம் எழுதிட்டு எவனும் போடவே இல்லை. பத்தாயிரம் பக்கம் உண்மையிலேயே எல்லா உரையை காட்டிலும் அப்பாதுரையார் உரை மிகச் சிறந்த உரை. இப்ப நாவலர் உரை சிறந்த நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இப்ப கிடைத்திருக்கிறது. அதனால நாவலர் மாதிரி ஒரு சிறந்த பகுத்தறிவு உரை யாரும் எழுதல. ஆனால் அதை விட சிறந்த ஆய்வு உரை அப்பாதுரையார். அது மாதிரி முப்பால் ஒளின்னு மாதா மாதம் ஒரு இதழே கொண்டாந்தார். அந்த இதழில் ஏழு ரெண்டு குறள் தான் வரும். ஒரு இதழில் இரண்டு குறள் தான் உரை வரும். எல்லாருடையும் சொல்லி அதனை எப்படி மறுக்கமோ அப்படி மறுத்து மிகச்சிறந்த உரை சொன்னவர் அப்பாதுரையார். அவருடைய உரை முழுவதும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனா முப்பால் ஒளி என்று ரெண்டு பாகம் கிடைச்சிருக்கு, ஆனால் அது இல்லை.
பத்தாயிரம் பக்கத்துக்கு எழுதியிருக்காரு அவர். அவரே சொல்லுகிறார், நான் பத்தாயிரம் பக்கம் எழுதிட்டேன், யாரும் போடல, அதனால்தான் இதை மாதா மாதமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஒரு நண்பர் கடிதம் எழுதினார், ஐயா உங்க வயது என்ன, மாதம் ரெண்டு குறள் குறை வருது, எந்த காலத்துல உர முடியும் அப்படின்னா, அது முடியுதோ முடியலையோ நான் ஏற்கனவே எழுதி விட்டேன் சொன்னார். ஆனா முழுதா வரவில்லை. ஏன் இதை சொல்ல வரேன்னா, திருக்குறளில் இப்போது பலரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அது தப்பித்ததே அந்த கடவுள் வாழ்த்துன்னு ஒண்ணு இருந்ததுனால்தான் தப்பிச்சுது. இல்லைன்னா அதையும் சேர்த்து கொளுத்தி இருப்பானுங்க, இல்லைன்னா எரிச்சிருப்பானுங்க, அல்லது புதைச்சிருப்பானுங்க, இல்ல ஆத்துல போட்டிருப்பானுங்க. அது கடவுள் வாழ்த்துன்னு யார் சேர்த்திருப்பார்? நான் சொல்றார் வ உ சிதம்பரனார், திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து வான் சிறப்பு நீத்தார் பெருமை என்கின்ற மூன்று அதிகாரத்தையும் அவர் எழுதவில்லை அப்படிதான் சொன்னார். நான் சொல்லி இருக்கிறேன். யார் எழுதியிருப்பார்னா முதல் உரையாசிரியர் தான் எழுதியிருப்பார், அது மணக்குடவராக தான் இருப்பார்னு எழுதியிருக்கேன். எந்த நூலிலையும் முதல் பதிப்பாளர் என்ன செய்கிறாரோ அதுதான் கடைசி வரையில நிற்கும். அவர் செய்வது யாருக்குமே தெரியாது. அவர் ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து செய்கிறாரு. அந்த ஓலைச்சுவடை நாம பார்க்க முடியாது. உவேசா அப்படிதான் பண்ணார். உவேசா பல வேலைகளை அப்படித்தான் செய்தார். ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்க வேண்டியது, அதை நூலாக பதிப்பிக்க வேண்டியது, அந்த ஓலைச்சுவடியை திருத்தி வச்சிட வேண்டியது, அப்படி செய்தார். ஆனால் நான் வந்து உண்மையிலேயே நான் உரையாற்றக்கூடாது, சிறப்புரை செய்யக்கூடாது, நட்பை ஆராயக்கூடாது, நட்பை தொட்டு காட்ட வேண்டும், தொடங்கி வைக்க வேண்டும். அந்த நட்பை, அதாவது தமிழுக்கும் நமக்கும் உள்ள நட்பு, தமிழ் பெரியாருக்கும் நமக்கும் உள்ள நட்பு, பகுத்தறிவுக்கும் நமக்கும் உள்ள நட்பு, தமிழுக்கும் நமக்கும் உள்ள நட்பு, அது சீர்திருத்தத்துக்கும் நமக்கும் உள்ள நட்பு, திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் உள்ள நட்பு நம் எல்லாரிடத்திலும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நட்பு ஆராய்தல். இந்த நட்பு ஆராய்தல் ஏன் என்றால், திருக்குறள் முழுக்க நமக்கு அந்த பகுத்தறிவு உரையோடு பதிந்து விடுமானால் பெரியார் நம்மிடத்தில் பதிந்து விடுகிறார், திருவள்ளுவர் நம்மிடத்தில் பதிந்து விடுகிறார், பகுத்தறிவு நம்மிடத்தில் பதிந்து விடுகிறது. பார்ப்பானுடைய வேலை நம்மிடத்தில் பலிக்காது பலிக்காது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா.